ஜெய் ஸ்ரீ வராகியம்மன் துணை. உங்கள் வாழ்க்கை மாற்றும் லால் கிதாப் ரகசியங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் உங்களை சேரும் புதிய எபிசோடு. இன்றைய எபிசோடு சூரிய பரிகாரம். உங்கள் ஜாதகத்தில் சூரியன் பலவீனமாக இருந்தால் அப்பா மகன் உறவு பாதிக்கப்படும். அரசு வேலை வாய்ப்புகள் தாமதமாக வரும். உங்கள் புகழ், மரியாதை குறைந்து போகும். சூரியன் தான் உயிருக்கு உயிர். அவர்தான் நமக்கு ஒளி, ஆற்றல், உயிரோட்டம் தருகிறார். இந்த சூரியன் பலவீனமாக இருந்தால் வாழ்க்கை இருட்டாகிவிடும். ஆனால் லால் கிதாப் சொல்ற அதிசய பரிகாரம் மிக எளிமையானது. அதிகாலை சூரிய உதய நேரத்தில் ஒரு மண் குவளை அல்லது தாமர செம்பு எடுத்துக்கோங்க. அதில் சிவப்பு குங்குமம், சிவப்பு மலர், தண்ணீர் சேர்த்து கிழக்கு நோக்கி நிற்கும் சூரியனுக்கு அர்க்கியம் கொடுங்க. இந்த தீர்த்த துளிகள் சூரிய கதிரோட கலந்து உங்கள் வாழ்க்கை ஒளிமயமாக்கும். அந்த நேரத்தில் மனதில் சொல்லுங்க, அப்பா என் வாழ்க்கை உன்னோடு ஆசீர்வாதம் எப்பொழுதும் இருக்கணும். அந்த தருணத்தில் தந்தையோட அருளும் சூரியனோட சக்தியும் உங்கள் வாழ்க்கை ஒளியோடு நிரம்பும். வேலை வாய்ப்புகள் திறக்கும், மரியாதை புகழ் உயரும், ஆரோக்கியம் ஆற்றல் பெருகும். இதுதான் லால் கிதாப் சொல்ற எளிய ஆனா அதிசயமான பரிகாரம். சூரியனுக்கு அர்க்கியம் கொடுத்தல். சூரியன் உங்கள் பக்கம் இருந்தால் இருட்டு வாழ்விலிருந்து விலகி ஒளி மட்டும் உங்கள் பாதையை பிரகாசிக்கும். ஓம் நமோ சூர்யாய நமகா.